இது ஹென்றி டோய் என்பவருடைய ஹேபிட் ஆஃப் சக்சஸ் என்ற புத்தகத்திலிருந்து உள்ள கதை. 5 நட்சத்திர உணவறைக்குள் நுழைந்தார் பணக்காரர் ஒருவர். நுழைந்தும் நுழையாததுமாக, என்ன வேர்வை, இப்படி சொன்னபடி ஏசியை போட சொன்னார். வரவேற்ற அந்த பணியாளர் இதோ என்று உள்ளே ஓடி போனார். தண்ணீர் கொண்டு வந்து வைத்தார். சாப்பாடு ஆர்டர் வாங்கி கொண்டு உள்ளே போய் கொஞ்ச நேரத்தில் மீண்டும் வேறு ஒன்றை கொண்டு வந்து வைத்தார். வாங்கி கொண்டு மீண்டும் ஆர்டர் போட்டார் அந்த மனிதர். அந்த ஏசி ஆஃப் பண்ணுப்பா, சாப்பாடு ஆறிட போகுது, இதோ என்று உள்ளே போன சர்வர் பாதி சாப்பாடு சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது வேறு ஏதாவது வேணுமா சார் என்று கேட்டு நின்ற சர்வரிடம் மறுபடியும் ஆர்டர் கொடுத்து விட்டு அடுத்த ஆர்டரை இவர் போட்டார். இந்த ஏசிய திரும்ப போட்டு விடுப்பா, புழுக்கம் தாங்கல. இதோ இதோ சரி சார். உள்ளே போனார் சர்வர். உள்ளே இருந்து வந்தவரிடம் சொன்னார், இப்ப கொஞ்சம் பரவாயில்லப்பா, புழுக்கம் பரவாயில்ல. இதையெல்லாம் பார்த்து கொண்டு தூரத்து மேஜையில் சாப்பிட்டுக் கொண்டிருந்தவர் கேட்டார் பக்கத்திலே அழைத்து, ஏன்பா உனக்கு தான் எவ்வளவு பொறுமை, அந்த மனுஷன் தான் என்னமா உன்னை வேலை வாங்குறாரு, பொறுமையா ஏசிய போடுறதும் ஏசிய அணைக்கிறதுமா இருக்கிறியே, பரவாயில்லப்பா. அருகே வந்த அந்த சர்வர் சர்வசாதாரணமாக காதை கடித்தாராம். அதெல்லாம் ஒண்ணுமில்ல சார், அந்த ஏசி ரிப்பேர் ஆகி ஒரு மாசம் ஆச்சு. ஏமாறுபவர்கள் இருக்கும் வரை வெற்று வார்த்தைகள் ஏமாற்றிக் கொண்டேதான் இருக்கும். கோபத்தால் சாதிப்பதை விட பொறுமையால் ஒருவர் அதிகமே சாதிக்கிறார். பொறுமை கசக்கும், பலனோ இனிக்கும். உங்களை பற்றிய உண்மையை பேசக்கூடியவர் இருவர் மட்டுமே. பொறுமை இழந்த எதிரி, பொறுமையாய் நேசிக்கும் நண்பர். என்ன செய்ய, அளவுக்கு மீறிய பொறுமையும் சில சமயங்களில் மடத்தனமாகி விடுகிறது.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதை சிந்தனை ரெண்டும் கேட்டாச்சு. அதோட நம்ம இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறோம் நாம் செய்யக்கூடிய